உண்மையிலே நீங்கள் தமிழுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்றால் பாண்டித்துரை தேவருடைய பெயரை நீங்கள் சூட்டியிருக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை. இதே ஜல்லிக்கட்டு பெயரை வந்து கருணாநிதி பெயரை வைப்பதாக நீங்கள் இப்போது அறிவித்து இப்போது அந்த பெயர் பலகையெல்லாம் வைக்கப்பட்டு திரும்பவும் திரைச்சீலை வைத்து மூடியிருக்கிறீர்கள். இது எதற்காக இந்த நாடகம் என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். என்றால் ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மதுரை மண் வந்து பாண்டியர்கள் மண்ணுன்னு நான் சொன்னேன். நம்முடைய சங்க காலத்தில் தமிழ் வளர்த்த பாண்டியர்கள் காலத்தில் தான் இந்த ஏறுதழுதல் விளையாட்டும் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது. நம்முடைய கலித்தொகையில் வரக்கூடிய முல்லைக்கலியிலே இந்த ஏறுதழுவல் விளையாட்டு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆயர்குடி குடியிலே தோன்றியவர்கள் பாண்டிய வம்சத்தினர் என்று கலித்தொகை பாட்டிலே வருது. அப்படி இருக்கின்ற போது அந்த சிறப்பு வாய்ந்த அந்த பாண்டியர்கள் பெயரைத்தானே நீங்கள் சூட்ட வேண்டும். அதிலே பாண்டிய மன்னர்களை சிறப்பு வாய்ந்தவர்கள் யாருன்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். நீங்கள் உண்மையிலேயே பாரதிய ஜனதா அரசாங்கத்தை எதிர்ப்பதாக சொல்கிறீர்கள், ஆரிய திணிப்பை எதிர்ப்பதாக சொல்கிறீர்கள். நீங்கள் ஆரிய திணிப்பை எதிர்ப்பதாக இருந்தால் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை அல்லவா அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வைத்திருக்க வேண்டும். நீங்க அப்படி செய்யாமல் கருணாநிதி பெயரை வைப்பதில் எந்த நியாயம் என்று நாங்கள் கேட்க விரும்புகின்றோம்.